கட்சிகள் இப்போ வந்து தமிழ் என்று சொல்லி கொண்டிருக்கிறது மூன்று பேர். தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும். மற்றது நாங்கள் சொன்னாலும் வந்து நாங்கள் அவர்களை வந்து கடுமையாக விமர்சித்து நாங்கள் அவர்களும் எங்களை கடுமையாக விமர்சித்தார். ஆகவே நாங்கள் கூட்டு சேர்றேன்டா வந்து சிலர் சொல்லுவாங்க பதவிக்காக இல்லாட்டி ஏதோ ஒன்றுக்காக என்று சொல்கிறதே வந்து அப்படி எல்லாம் இல்லை. இது உண்மையில் வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்றதை நிரூபிக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒப்பந்தம் கூட வந்து செய்தோம். அந்த ஒப்பந்தத்தை செய்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு வந்து அந்த ஒப்பந்தம் செய்திருக்காட்டி வந்து அவர்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபையில் வந்து ஒரு பதவியும் வந்திருக்காது. விசேஷமாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து அங்கே தான் அவர்களுக்கு ப பதவிகள் கூடுதலாக எதிர்பார்த்திருக்கலாம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இந்த ஒப்பந்தத்தில் கொள்கையிலேயே வந்து இணங்கினபடியால் வந்து நாங்கள் எங்களோட பக்கத்தில் இருந்து அந்த விட்டு கொடுப்பனவு செய்து வந்து அவர்களுக்கு அந்த பதவியில் வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நாங்கள் வேலை செய்தாங்க. ஆனால் அப்படி செய்யவும் வந்து அவர்கள் அதையெல்லாம் மறந்து இன்றைக்கு அந்த ஒப்பந்தம் அவர்களோட நாங்கள் செய்த ஒப்பந்தத்தையே மறுத்த தமிழரசு கட்சியோட வந்து சேர்ந்திருக்கிறதாக நீங்கள் சொல்கிறீர்கள். ஊடகங்கள் ஊடாக நாங்கள் அறிகிறோம். அவர்களை கேட்டால் வந்து அவர்கள் எங்களுக்கு வந்து இப்போ வந்து மெசேஜ் அனுப்பி கொண்டு இருக்காங்க வந்தால் எங்களோட ஒப்பந்தம் இப்பவும் உயிரோடு இருக்கா, இங்கேயும் அங்கேயும் தெரியாமல் தெளிவில்லாமல் நடந்து கொள்கிறார்கள் இல்லை தானே. அப்போ நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் இப்படி நடந்து கொண்டால் வந்து நீங்களாகவே விலகி கொண்டுட்டீங்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று நாங்கள் உங்களுக்கு ஊடகங்களுக்கு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னமே சொன்னாங்க. அவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. கொள்கையே விரும்ப இல்லைன்னு முதல் எங்களோட வந்து கதைக்க கதைச்ச தமிழரசு கட்சி கொள்கையை சரி இயலாத இடத்துல வந்து சரி நாங்கள் சைன் பண்ணோம்னு சைன் பண்ணி போட்டு பதவியை எடுத்தது போட்டு கொண்டு போகிற டிடிஎன்எம் வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறாங்க. தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் இப்போ அவர்கள் செய்து கொண்ட கூட்டுகள் மாதிரி அல்ல. நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு இறுக்கமான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேணும். அதுதான் உண்மையிலே இந்தியான் காலகட்டத்தின் அவசியம். அது வாரதுக்கு வந்து எங்கட பக்கத்தில் இருந்து அவர்களில் வந்து ஒரு சில உத்தரவாதங்கள் அத்தியாவசியம். எதிர்காலத்தில் வந்து அவர்கள் மேலதிகமாக அது சம்பந்தமாக எங்களோட கதைக்க விரும்புகிறார்கள்னா நாங்கள் நிச்சயமாக வந்து அவர்களோட வந்து அந்த விஷயங்களை பற்றி கதைக்கிறதுக்கு தயார்.
ஒன்றை தயாரிக்கிறதுக்கு அண்மையில் க கடந்த சந்திப்பில் சொல்ல அதுக்கு ஏனைய தமிழ் கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கிறீர்கள். அப்போ அந்த அழைப்புக்கு உங்களோட கருத்து என்ன?
எங்களுக்கு அழைப்பு வேற இல்லை.